சுமங்கலி பெண்களால் அதிகம் கடைபிடிக்கிற விரதம் தான் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி நோன்புன்னு கூட இதை சொல்வாங்க. நம்ம இந்தியாவில் நாம் கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைகளுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும், ஒரு கதை இருக்கும். அந்த வகையில் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு பின்னாடியும் சில கதைகள் சொல்லப்படுது. அதில் ஒரு கதையை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது kadhaivaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். சௌராஷ்டிர மன்னன் பத்ரச்ரவாவோட மனைவி கசந்திரிகா. இந்த மன்னன் இருக்காருல்ல, எப்பவும் நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுவார், கேட்பாரு. அவரோட மனைவி கசந்திரிகா குணத்திலையும் சரி, கல்வி கேள்விகள்லையும் சரி, தர்மம் கற்புலையும் சரி, இவளை குறை சொல்லிக்கவே முடியாது. கோபம் அவளுக்கு அறவே கிடையாது. இவங்களுக்கு 7 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. அந்த பெண் குழந்தையின் பெயர் சியாமா. கசந்திரிகாவோட நற்பண்புகளையும் நற்செயல்களையும் பார்த்த மகாலட்சுமி ஒரு வெள்ளிக்கிழமை துவாதசி திதியன்னைக்கு வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை போல உருவெடுத்து அரண்மனை அந்தப்புறத்துக்கு போனான். அங்க அரசி வயிறார சாப்பிட்டு வாயில தாம்பூலத்தை போட்டு மென்னுட்டு இருந்தா. இதை பார்த்த வயதான பெண்ணின் தோற்றத்துல இருந்த மகாலட்சுமி, கசந்திரிகா, நீ நல்லவ, உத்தமி. ஆனா லக்ஷ்மி தேவியோட அவதார தினமான இன்னைக்கு இப்படி வயிறார சாப்பிட்டு தாம்பூலம் போட்டுக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டா. தவறை சுட்டி காட்டினதுனால கோபமே வராத கசந்திரிகாவுக்கு கோபம் பொத்துட்டு வந்துட்டு அந்த வயதான பெண்ணோட கன்னத்துல அரைஞ்சு இங்கிருந்து போயிடு அப்படின்னு கத்துனா. அழுதுட்டே வெளியே வந்த அந்த வயதான பெண்மணியை பார்த்த கசந்திரிகாவோட மகள் ஷியாமா, அம்மா ஏன் அழறீங்கன்னு கேட்டா. உன் தாய்க்கு நல்லது சொன்னேன், அதுக்காக என்னை அடிச்சு அவமானப்படுத்தி துரத்திட்டா, அதான் திரும்பி போறேன் அப்படின்னா. இதை கேட்ட சியாமா அந்த அம்மாவை உட்கார வச்சு, எனக்கு அந்த நல்லதை சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா. இதை கேட்டு மனம் குளிர்ந்த மகாலட்சுமி சியாமாவுக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டிய முறைகளை சொல்லி கொடுத்தா. அப்போத்துல இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சியாமா வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தா. கசந்திரிகா லக்ஷ்மி தேவியை அவமதிச்சதுனால பத்ரச்சரவா மன்னன் கிட்ட இருந்த செல்வங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சது. ராஜ்யம் கையை விட்டு போறதுக்குள்ள சியாமாவுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிடணும்னு மாலாதரன் அப்படிங்கிற மன்னனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாரு. அங்க புகுந்த வீட்லையும் சியாமா வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தா. மாலாதரனுக்கு செல்வம் கொட்டுச்சு. பத்ரச்ரவாவும் கசந்திரிகாவும் எதிரிகளால துரத்தப்பட்டு ஊர் ஊரா தெரிஞ்சாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சியாமா அவங்கள கூப்பிட்டு தன்னோட நாட்டிலேயே தங்க வச்சுக்கிட்டா.
ஒரு நாள் ஒரு பாத்திரம் நிறைய தங்க நாணயங்களை போட்டு மூடி, இதை வச்சு எங்கேயாவது போய் பிழைச்சிக்கோங்கன்னு சொன்னான். அவ அங்க இருந்து போனதும் பாத்திரத்தை திறந்து பார்த்த பத்ரச்ரவா அதுல கரித்துண்டுகள் கிடக்கிறத பார்த்து சியாமாவுக்கு தெரியப்படுத்தினாரு. சியாமாவுக்கு தான் அம்மா அன்னைக்கு ஒரு நாள் மகாலட்சுமியை அவமானப்படுத்தினது ஞாபகத்துக்கு வந்தது. அம்மாவை கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவளோட தப்பை சுட்டி காட்டினான். வரலட்சுமி விரதம் இருக்கிற முறைகளையும் அவளுக்கு சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் கசந்திரிகாவும் வரலட்சுமி விரதம் இருந்து வர நாளுக்கு நாள் நல்லது நடந்தது. பத்ரச்ரவாவோட மனசுல தைரியலட்சுமி குடியிருந்ததுனால படை திரட்டி தன்னோட நாட்டை மீட்டெடுத்தாரு. மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.